Kanyakumari மாவட்டத்தில் மாத்தூர் தொட்டிபாலத்திற்கு காமராஜர் பெயர் சூட்ட வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்கள் தனியாக மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக் நடத்த அரசு தடை விதிக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்களுடன் மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் மாநில மாநாடு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் எட்டாவது மாநில மாநாடு ஜெயமோகன் தலைமையில் நடைபெற்றது. மாநாட்டில் முக்கிய அம்சமாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் குறிப்பாக குமரி மாவட்டத்தில் அதிக அளவில் கிராம்பு உற்பத்தியாவதால் இங்கு மதிப்பு கூட்டல் மற்றும் உற்பத்தி செய்யும் தொழில் கூடம் அமைக்க வேண்டும். உலகத்தரம் வாய்ந்த ரப்பர் குமரி மாவட்டத்தில் கிடைப்பதால் குமரியில் உலகத்தரம் வாய்ந்த ரப்பர் தொழிற்சாலை மற்றும் ரப்பர் பூங்கா அமைக்க வேண்டும். மாத்தூர் தொட்டி பாலத்திற்கு காமராஜர் பெயர் சூட்ட வேண்டும். அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்கள் தனியாக மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக் நடத்த அரசு தடை விதிக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஏழைகளுக்கு இலவச தையல் மிஷின்கள், குக்கர்கள், முதியோர்கள் மற்றும் ஊனமுற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ரப்பர் தொழிற்சாலை. அப்போ அதுக்கு வந்து தொழிற்சாலை வருமா வராது? அவர் அடித்த அடியில் சொல்லியாச்சு வராதுன்னு. எப்படி ஒரு மினிஸ்டர் சொல்லுது எப்படி வராதுன்னு? நம்ம பல பல ஆண்டுகளான கனவாக்கம். எப்படி நமக்கு ரப்பர் தொழிற்சாலை வேணும் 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 வேணும். அதுக்குன்னே இப்போ வேலைக்காரங்கெல்லாம் போராடிட்டு இருக்காங்க. அவர் அடித்த ஒற்றை வார்த்தையால் தான் சின்ன கும்மி அடிக்கிறது, ஒரு வார்த்தையோட கும்மி அடிக்கிறது. பத்து வருஷமாக கட்டி காத்திருக்க ஏக்கத்தை ஒரு வருஷம் ஒரு செகண்டில் அடிச்சுட்டு போயிடுவா, கும்மி அடிச்சிருவா. எவ்வளோ வருத்தம் இருக்குது. அதே போல் அவர் அந்த மினிஸ்டர் சொல்லிட்டு போகிறாரு, வராது, ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தையோட முடிஞ்சு. இதுக்காக ஓட்டு போட்டோம். அது பாருங்க, எத் எத்தனை வருஷம் அதுக்கும் நம்ம போராடி இருக்கோம். எத்தனை வருஷமாக இங்கே நமக்கு வந்து விமான நிலையம் வேணும். விமான நிலையத்துக்கு முதல் கோரிக்கை வச்சது மனித பாதுகாப்பு கழகம். நல்லா புரிஞ்சுடுங்க. விமான நிலையம் என்கிற ஒரு வார்த்தையை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உருவாக்கி பல ஸ்டேட்மெண்டில் விட்டது இந்த மனித பாதுகாப்பு கழகம். எந்த கட்சியும் கிடையாது. அடிச்சு சொல்லுவோம், ஆதாரமே இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.